நம்ம ஃபாலோவர்ஸ்க்காண்டி மைலேஜ் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஸ்விஃப்ட் டிசைருங்க. ஆமாங்க, ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 23 கிலோமீட்டர் ஷூரா கிடைக்கக்கூடிய வண்டிங்க. அதுவும் டீசல் வேரியன்ட் வண்டியோ லோ மெயின்டெனன்ஸ்ல உள்ள வண்டிங்க. ஸ்விஃப்ட்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. அதுவும் தென்காசி ஆர்டிஓ ரெஜிஸ்ட்ரேஷன்ல தாங்க இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா நிறைய லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வண்டிகளை நீங்க பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2011 மாடலுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க, 4 டயருமே ஒரு 80% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியில ஏசியோ பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு டோர் வைசர், குரோம் செட் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓட்ட வைக்க அருமையா இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிற பாருங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட், ஸ்கிராச்சஸ், ரஸ்ட் எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பரா இருக்குங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க, டீசல் வேரியன்ட்ல. அது மட்டும் இல்ல, வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா 2 லட்சம் கிலோமீட்டர் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. வண்டி ஏசியோ பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துரும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துரும். லோ மெயின்டெனன்ஸ்ல உள்ள வண்டி. வண்டியோ உங்களுக்கு மாடல் பாத்தீங்கன்னா 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. இந்த வண்டிக்கு நம்ம சந்த் விக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,45,000 ரூபா தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.